உலகெங்கும் வாழும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு இனிய தமிழ் வணக்கங்கள். கோயில்களில் நாம் தரிசனத்துக்கு போகும்போது தீப ஆராதனைக்கு பிறகு விபூதி மற்றும் குங்கும பிரசாதம் வாங்குறது வழக்கம். நம்ம வச்சுக்கிட்டது போக உள்ள மீதி விபூதி குங்குமத்தை அங்கே உள்ள தூண்களையும் திண்டுகளையும் கொட்டிடுவோம். இதனால் கோயிலோட சுத்தத்தன்மை கெடுது, இதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இதை மீறிய அறிவியல் உண்மை ஒன்று இருக்குது. இதை தெரிஞ்சிட்டோன்னா இனிமேல் இந்த விஷயத்தை நம்ம செய்யவே மாட்டோம். அதாவது விபூதி குங்குமத்தை தூண்கள்லேயோ கோயில்கள்லேயோ கொட்டிட்டு வர மாட்டோம். அதாவது அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோயில் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அதோட ஆற்றல் முழுசாக கருவறையிலேருந்து கருவறையோட மையப்பகுதியிலிருந்து வருதுன்னு எல்லாருக்கும் தெரிந்த உண்மை தான். ஆனால் நமக்கு தெரியாத விஷயம் ஒன்று இருக்குது. முன்னோர்கள் கோயிலோட மையப்பகுதியிலிருந்து தான் அந்த காந்த ஆற்றல் உருவாகி கோயில் முழுவதுமாக பரிணாமிக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டவங்க கோயிலுக்குள்ளே எல்லாரும் வாசம் செய்ய முடியாதுன்னு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டாங்களோ என்னவோ, அதை யோசித்து சில நுட்பமான விஷயங்களை அந்த ஆற்றல் எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது கருவறையில் புறப்படக்கூடிய ஆற்றலானது கோயில் முழுவதும் பரவுகிறது. ஆனால் அதன் அருகில் இருக்கக்கூடிய உலோகத்தில் செய்யப்பட்ட தீபத்தட்டு, திருவாச்சி, பீட மேடைகள், பூ மாலை, விபூதி குங்கும பிரசாதம், ஏனைய பிரசாதங்களில் ஊடுருவல் சக்தி அதிகமாக இருக்கும். அதாவது காந்த சக்திகள் அதில் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதனால தான் விக்கிரகத்துக்கு தீப ஆராதனை சுற்றுறாங்க, தீபம் காமிக்கிறாங்க, அதை கொண்டு வந்து நம்மள்கிட்ட கொடுக்குறாங்க, அதை தொட்டு நம்ம கண்ணில் ஊற்றிக்கிறோம். அப்போ என்னென்னா ஆற்றல் பரிமாற்றம் அங்கே ஆகிட்டுருக்கு. அங்கே இருக்கக்கூடிய அதை தீபத்தை சுற்றி இருக்கக்கூடிய காந்த ஆற்றலை நம்ம கைகளால் தொட்டு நம் கண்களில் ஒத்தி கொண்டு ஆற்றல் பரிமாற்றம் ஏற்படுத்தி கொள்கிறோம். அப்புறம் விபூதி குங்கும பிரசாதம் கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்கிட்ட நாம் அந்த ஆற்றல் நிறைந்த ஆற்றல் ஊடுருவிய விபூதி குங்கும பிரசாதத்தை நம்ம வச்சுக்கிட்டது போக கோயில்களில் தூண்கள்லையும் மற்ற இடங்கள்லையும் ஆங்காங்கே முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம அங்கேயே விட்டுட்டு வந்துடுறோம். சரிங்க, அந்த நம்ம என்ன தான் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? இனிமேல் இப்படி செய்யுங்க. கோயில்களுக்கு போகும்போது ஒரு சிறிய டப்பா அல்லது காகிதங்களை எடுத்துகிட்டு போகிறது வழக்கமாக வச்சுக்கோங்க. நீங்கள் பயன்படுத்தினது போக மீத உள்ள அந்த ஆற்றல் இருந்த விபூதி மற்றும் குங்கும பிரசாதத்தை அதில் மடிச்சிட்டோ இல்லை டப்பாவில் போட்டோ எடுத்துகிட்டு வந்து நீங்கள் அன்றாடம் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய உங்களோட பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த விபூதி குங்குமத்தோட கலந்து வச்சுக்கோங்க. அதனால என்ன ஆகுனா, வீட்டில் இருக்கக்கூடிய விபூதியோட அந்த ஆற்றல் நிறைந்த விபூதியை கலக்கிறதுனால அந்த விபூதியும் ஆற்றலுடையதாக ஆகும். அதை தினந்தோறும் நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுக்கு அந்த ஆற்றல் சிதறாமல் வீணாகாமல் நமக்கு கிடைக்கும். ஆற்றல் மிகுந்த விபூதி குங்கும பிரசாதம் நம்மளது பூஜை அறையில் இருக்கும்போது இல்லத்தில் ஒளி வீசும், தெய்வ கடாட்சகம் பெருகும். குலதெய்வ கோயில்கள் மற்ற ஜீவசமாதிகள் என எல்லா தெய்வீக பிரசாதங்களுக்கும் பொருந்தும் என கூறி அடுத்ததொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.